ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்ம செவ்வாய் பெயர்ச்சி விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி 8 ஆங்கிலத்திற்கு 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை சமயம் 9:23 அளவில் மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதமாகிய சிம்ம ராசியில செவ்வாய் பிரவேசம் ஆகின்றார். இந்த பிரவேசமானது 57 53 நாட்களுக்கு இருக்கின்றது. அவர் கடக ராசியில இருக்கிறச்சே அவர் நீசமாக இருந்தார். பலம் இழந்து வலு இழந்து காணப்பட்டார். அப்படி இருந்த போதிலும் கூட அவருடைய பார்வை பலன் பெரிதாகவே மதிக்கப்பட்டு வந்தது, நடத்தப்பட்டு வந்தது. அதே பார்வை இந்த சிம்மத்திற்கு வரும் பொழுது நீச நிலையிலிருந்து மாறிவிடுகின்றார், நட்பு நிலைக்கு வந்துடுறாரு. அதோடு அங்கே இருக்கின்ற கேதுவோடு இணைந்து கொள்கின்றார். கேது ஒரு 1.5 ஆண்டு காலத்துக்கு அவர் அங்கதான் இருப்பார். உத்தேசமாக 1.5 ஆண்டு, 2026ஆம் ஆண்டு 11வது மாசம் வரைக்கும் அவர் அங்கதான் இருப்பார் சிம்மத்துல. இவர் செவ்வாய் 1.5 மாத கிரகம், அதனால அவர் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வந்திருக்கிறாரு. இவர் 53 நாள் என்பது வருகிற ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த சிம்மத்தில் தான் இருப்பார். இப்படி நீச்சத்திலிருந்து வந்த காரணம், இதாவது அமாவாசையிலிருந்து விடுபட்டது போல அப்படி வச்சு கொடுவோம். அமாவாசை என்ற கணக்கிலிருந்து விடுபட்டால் எப்படி இருக்கும்? உதயம் ஆகுது இல்லையா சந்திரன், வளர்பிறை சந்திரன், அது போல ஆரோகண கதியில இவர் செவ்வாய் இறங்கியிருக்கிறார். அவரோகண கதியில அது அஸ்தாங்கம் முழுவதுமாக நீசம் அடைந்து இப்பொழுது ஆரோகண கதிக்கு தொடங்கிட்டார். ஆரோகண கதியில தொடங்கும் பொழுது கொஞ்சம் வேகமாக இருப்பார். எப்பயுமே ஒருத்தன் அடிபட்டு வீழ்ந்து விட்டான், அந்த வீழ்ந்தவன் ஆக்ரோஷமா எந்திரிக்கும் போது சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிம்பாங்க. அது போல வீராவேசத்தோடு வருவார். அதில் இவர் படை தளபதியானவர் ஒரு இடத்துல தோற்று போய் மறுபடியும் ஒரு எந்திரிச்சு நிற்கிறார் அப்படின்னு சொன்னா ஒரு முரட்டுத்தனமாக நிற்பார். அப்படிப்பட்ட ஆக்ரோஷத்தோட சிம்மத்துல இருக்கிறாரு. இவருக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன் என்பது ராஜா. அவர் ராஜாவாக இருக்கின்றார். ராணியோட வீட்டில தான் படை தளபதி நீசம் ஆயிருந்தாரு. ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள் தான், இருந்தால் நீசம் ஆயிருந்தாரு. இங்க ராஜாவினுடைய வீட்டுல ஆரோகண கதியில புதிய உதயத்தோடு மின்னுகிறார். இப்படி மின்னுகின்ற காரணத்தினாலே இந்த மேச ராசியிலே பிறந்த உங்களுக்கு பலம் கிடைக்கின்றது, உண்மையிலே ஒரு உற்சாகம் கிடைக்கின்றது.
காரணம், இதுவரைக்கும் கிட்டத்தட்ட அவர் கடகராசிக்கு வந்தாரு, நீசமானாரு, மீண்டும் மிதுன ராசிக்கு போனாரு, பகையானாரு, திரும்ப மறுபடியும் கடகத்துக்கு வந்தாரு. இந்த மாதிரி சடுகுடு விளையாட்டு விளையாண்டு கடைசியில ஓஞ்சு போயிட்டார், துவண்டு போயிட்டார். கடகத்துல உட்கார்ந்து டம்னு படுத்துட்டார். படுத்தவர் வந்து மீண்டும் ஆக்ரோஷத்தோட எந்திரிக்கிறாரு. ஆகையினாலே மேச ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து அதிக உற்சாகத்தோடு இருக்கும். அதே போல தன்னுடைய தன்னம்பிக்கை வந்து மிகவும் சிறப்பாக விளங்கக்கூடிய காலகட்டம். சில காரியங்கள்ல வந்து ரொம்ப தொய்வடைந்து காணப்பட்ட உங்களுக்கு இந்த செவ்வாய் நீச்சத்திலிருந்து வெளியே வந்த காரணமும் கேதுவோட சேர்ந்து இருக்கிறாரு. கேதுவோட சேர்ந்துச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, இப்ப வந்து எதிரியை வந்து புறமிதுகிட்டு ஓட செய்யக்கூடிய அளவிற்கு சில தில்லாலங்கடி வேலைகள் எல்லாம் நீங்க செய்வீங்க. அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்புக்கு வந்திருக்கு. மேலும் உங்க ராசிக்கு அவர் 5ஆம் இடத்துல வந்து இருக்கிறார். 5ஆம் வீடு என்பது பூர்வ புண்ணிய வீடு. அதாவது லக்னேசன் 5ஆம் இடத்துல வந்துச்சுன்னு சொன்னாலே 5ஆம் வீடும் சிறப்படையக்கூடிய ஒரு காலகட்டம். 5ஆம் வீடு என்பது பூர்வ புண்ணியம், ஒரு பிள்ளைகளை குறிக்கக்கூடிய வீடு. உங்களுடைய ராஜ தந்திரங்கள், மதியூகம், மதிநுட்பம் இவைகளெல்லாம் காட்டும். சொந்த பந்தங்கள் உங்களை புறமுதுகிட்டு ஓட செய்த சில, அதாவது புறமுதுகிட்டு ஓட சொன்னா நேருக்கு நேரம் வந்து முதல்ல பின்னால வந்து முதுகுல குத்திட்டு போனாங்க இல்லையா, அவர்களையெல்லாம் துவைத்தெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. இப்ப வந்து உங்களுடைய காலம். நீங்கள் நினைத்தால் அவர்களை மன்னிக்கவும் செய்யலாம், அடிச்சு துவைச்சு புழிஞ்செடுக்கவும் செய்யலாம், ரெண்டையும் செய்யலாம். அது உங்க பொறுப்புல இருக்கு. அந்த மாதிரியான ஒரு கட்டத்துல செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல வந்திருக்கிறாரு. வீடு கொடுத்த சூரியன் உங்க வீட்டுக்கு 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தனச்சிக்கல் என்பது இந்த காலகட்டத்துல மொத்தத்துல மறைஞ்சிரும். தன்னை முடை, தனச்சிக்கல், கடன் பிரச்சனைகள் மேசராசிக்காரங்களுக்கு இன்னும் ஏழரை தொடங்கல, தொடங்காம இருந்தே நிறைய பேருக்கு வந்து வியாபாரம் சரியில்லை, தொழில் சரியில்லை, சம்பளம் கூட கொடுக்க முடியலை, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அதுக்கு காரணம் வேற, அவங்களுடைய அட்டமாதிபன் தசை அல்லைங்கள் 6ஆம் இடத்துக்குரியவனுடைய அந்த மாதிரி நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு தான் அந்த மாதிரி நடக்குது. ஜாதகத்தை விழா வாரியாக கொண்டு வந்து பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்குது. ஆக சனி வந்து இன்னும் ஏழரை சனி இன்னும் தொடங்கலை. ஆகையினால சனியை எதுக்கெடுத்தாலும் சனியவே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. சனி 11 தான் இருக்கிறார். இன்னும் 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கதான் இருக்கிறார். அவர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுப்பார், அது உறுதி. அதை கொடுக்காம அவர் அந்த இடத்தை விட்டு காலி பண்ண மாட்டார். அந்த மாதிரி அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறாரு. அவரோட ராகு வந்து சேர்ந்திருக்கிறாரு 11ஆம் இடத்துல. அதனால யோகங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. உங்க லக்னேசன் நீசமாய் இருந்தார். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அவர் வந்து இப்ப நீசத்தை விட்டு அகன்று 5ஆம் இடத்துக்கு வந்து ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கிறாரு. இப்ப சூரியனும் செவ்வாயும் வந்து நட்பு கிரகங்கள். செவ்வாய்க்கு கேந்திரத்துலதான் அந்த சூரியன் இருக்கிறார். அப்ப சுபத்துவம் வாங்கக்கூடிய வகையில ரெண்டு பேருமே அமர்ந்திருக்கின்றார்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரத்துல இருக்கின்ற காரணத்தினால தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக விளங்கும். விடுபட்டு போன தொல்லைகள், துயரங்கள் எல்லாமே மொத்தத்துல உங்களை விட்டு விடுபட்டு போயிடும். இந்த அதாவது உங்களுக்கு தடையாக இருந்த தொல்லைகள், துயரங்கள் எல்லாம் விடுபட்டு போய்விடும். உங்களுக்கு தேவையற்ற சில சில பேருடைய நட்பு இருந்துச்சு. அந்த நட்பெல்லாம் இப்ப வந்து விடுபட்டு தன்னாலே விடுபட்டு போயிடும். அந்த நட்பினால் நிறைய கொஞ்சம் பாதிச்சிருப்பீங்க. நீங்க முழுக்க முழுக்க நம்பினீங்க. அந்த நம்பிக்கையில வந்து அவங்க வந்து உங்களை வந்து சுருட்டுறதுக்கு தான் பார்த்தாங்களே தவிர உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக அவங்க இல்லை. சப்போர்ட் போல இருந்தாங்க, ஆனா அவங்களுக்கு சப்போர்ட்டா வச்சுக்கிட்டாங்க. சொல்றாங்க இல்லையா, தான் எங்கேயோ கொடுத்த நிதி தன் வீட்டுக்கு ஒளி விளக்கா போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு பாட்டு வரும்ல, அது போல அவங்கள நம்பி நீங்க செஞ்சீங்க, அவங்க பலன் அடைந்து கொண்டார்கள், உங்களை கைவிட்டு விட்டார்கள், ஏமாற்றி விட்டார்கள். அப்படித்தான் கணக்கு சொல்லணும். அதனாலதான் நீசம் பெற்ற கிரகம் அந்த மாதிரி செஞ்சது. இப்ப நீசத்தை விட்டு வெளிவந்து விட்டதுனால உண்மை எது பொய் எது என்பதை உங்களால் உணர முடியக்கூடிய காலகட்டம் வந்து விட்டது. இனிமேல் உங்களுடைய காலத்தில் வந்து வேக நடை போடக்கூடிய ஒரு காலகட்டம், எதிரியை துரத்தி துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து விட்டது. சோ குடும்பம் ரொம்ப நிம்மதியாகவும் தனச்செருக்கு தனப்புழக்கத்தோடு விளங்கும். நாலு நகை நட்டுகள் சேரும், நிலபுலன்கள் சேரும், சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு, குலதெய்வம் கோவிலுக்கு வந்து நீங்கள் ஏதாவது கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு இந்த காலகட்டத்துல வந்து சேரும். குலதெய்வத்துக்கு ஏதாவது செய்யணுமே செய்யணுமேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. அது வந்து இந்த காலகட்டத்துல செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு வந்து அங்கே கேதுவும் இருக்கின்ற காரணத்தினால கேது வந்து இப்ப இருக்கக்கூடிய கட்டம் எப்படி இருக்கிறாருன்னு சொன்னா பலத்தோடு இருக்கின்றார். மேசராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்திலே இருக்கின்ற கேது சுபத்துவ, அதாவது நல்ல பலத்தோடு கூடியதாக அவர் அங்கே இருக்கின்ற காரணத்தினாலே கேதுவினால் எந்த இடைஞ்சலும் இருக்காது. இந்த செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் 11ஆம் இடத்துல குரு வந்திருக்கிறார். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்னேசனாகிய செவ்வாய் எங்கே இருக்கிறாரோ அவருக்கு 11ஆம் இடத்துல குரு வந்து இருக்கிறார். அதாவது ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்தால் எப்படி இருக்குமோ அதே போல லக்னேசன் எங்கே இருக்கிறாரோ அவருக்கு 11ஆம் இடத்துல குரு வந்தாலும் அது யோகமாகத்தான் இருக்கும். அதே சமயத்துல அந்த லக்னேசனுக்கு 7ஆம் இடத்துல சனி ராகு இருக்கிறாங்க. இருந்த போதிலும் அதே 11ஆம் இடத்துல உள்ள குரு வந்து சனியையும் ராகுவும் பார்க்கின்ற காரணத்தினாலே இப்ப எல்லா கிரகங்களும் கிட்டத்தட்ட சனி ராகு சூரியன் செவ்வாய் கேது இத்தனை பேரும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம், அடிப்படை காரணம் குரு. இந்த மாதிரி ஒரு அமைப்பாக இருக்கின்ற காரணத்தினால செல்வ செழிப்பு உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். அதே போல சொந்த பந்தங்களில் இருந்து வந்த உறவினர்கள் நிறைய உங்களை ஏமாற்றி சென்று போயிருப்பாங்க. இனிமேல் அவர்களை நம்பாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியத்துவம், இதுதான் முக்கியமான காரணம். அப்ப குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு. குழந்தை பேர் இல்ல, மகனுக்கு பிள்ளை பிறக்கலே, 10 வருஷம் ஆச்சு பிள்ளை பிறக்கல அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் தேடி வருகின்றது. பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
பிள்ளைகளுக்கு உண்டான ஆரோக்கிய குறைவும் சரியாகி நல்ல நிரந்தரமான ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வகையிலே வந்து சேர்ந்திருக்கின்றது. ஆகையினாலே பிள்ளைகளுடைய படிப்பு ரொம்ப சிறப்பாக விளங்கும், பயப்பட வேண்டியதில்லை. மேசராசியிலே பிறந்த உங்களுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு உடைய படிப்பு சீராகும், சிறப்பாகும், நல்ல மார்க்குகள் பெறுவார்கள். அதிலும் குறிப்பாக மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி எடுக்கின்றவர்களுக்கு அருமையான வாய்ப்பாக விளங்கும். செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கிறார் இல்லையா, நல்ல மார்க் எடுப்பாங்க. அல்லாத பட்சத்தில் பாராமெடிக்கல், அதே போல நுண்துறை கல்வி, அதாவது நுட்பமான தொழில் சம்பந்தப்பட்ட கல்வியிலேயே அவங்க பெரிய வாய்ப்புகள் அவங்களுக்கு எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரியான அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. இவருடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா ஸ்பெஷல் பார்வை வந்து 4ஆம் பார்வை 8ஆம் பார்வை. எப்படி குருவுக்கு 5 9 அது போல இவருக்கு வந்து 4 8. ஒரு நம்பர் அங்கிட்டு கூட்டிக்கணும், ஒரு நம்பர் 5ல ஒன்னா கழிக்கணும், இங்கிட்டு அங்கிட்டு 9ல ஒன்னா கழிக்கணும். கழிச்சா இவருடைய பார்வை 4 8. இந்த மாதிரி ஸ்பெஷல் பார்வை. எல்லா கிரகங்களுக்கும் 7ஆம் பார்வை உண்டு. குருவுக்கும் சனி குரு செவ்வாய் இவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் பார்வை உண்டு. அந்த ஸ்பெஷல் பார்வையில வந்து 4ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கின்றார். 8ஆம் வீடு என்பது அதாவது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம், அபகீர்த்திகள் என்று சொல்லலாம். அதே போல உங்களுக்கு தெரியாத சில சம்பவங்கள் நடந்திருக்குன்னு சொன்னா அதுக்கும் பொறுப்பாக அந்த 8ஆம் இடத்தை தான் சொல்லணும். லக்னேசனை 8ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே ஆயுள் கெட்டியாக இருக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். 8ஆம் இடத்தை தன் வீட்டை தானே பார்க்கிற காரணத்தினால ஆயுள் வலிமையடையும், ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்துல ஒழுக்க குறைவும் இந்த இடத்தில் ஏற்படும். தன்னை விட வயது மூத்த பெண் தொடர்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேருகின்றது. காரணம், இந்த சனியினுடைய பார்வை செவ்வாய்க்கு விழுகின்றது, அதோடு உங்க மேலையும் விழுகின்றது. அங்கே இருக்கின்ற சுக்கிரனையும் பார்க்கின்றார். 7ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சுக்கிரன் உங்க வீட்டில் தான் இருக்கிறாரு, அவரையும் இந்த சனி பார்க்கின்றார். அந்த சுக்கிரனுக்கு 12ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கின்ற காரணத்தினால் அது 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதனால அதாவது ஒழுக்க குறைவான பெண் அப்படின்னு சொல்லலாம், அல்லது வயது மூத்த பெண் தொடர்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நெருங்கி வருகின்றது. பண செல்வாக்கு வருகின்றது, தொழில் முன்னேற்றம் அடைகின்றது, வியாபாரம் பெருக்கம் ஏற்படுகின்றது, உத்தியோகத்தில் உள்ள சில குறைகள் எல்லாம் விலகுகிறது. அதே போல உத்தியோகத்தில் தடைபட்டு போயிருந்த அந்த இன்கிரிமெண்ட்டு, அந்த மற்ற எக்ஸிகிரேஷன் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த அதாவது இத்தனை நாள் மொத்தத்தில் 53 நாட்கள், இந்த 53 நாட்களுக்குள்ள, அதாவது ஜூலை 1ஆம் தேதி 31ஆம் தேதிக்குள்ள கிடைத்துவிடும். இந்த மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் உத்தியோகத்திலேயோ தொழிலையோ வியாபாரத்தின் மூலமாகவோ நெருங்கி வரக்கூடிய ஒரு பெண் வந்து உங்களை விட 5 வயது 6 வயது மூத்தவளாக இருப்பாள். அவளுடைய தொடர்பு உங்களுக்கு வலுவடையக்கூடியதாக இருக்கின்றது. என்ன அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டோம்னு சொன்னா, அவளால் அந்தந்த காரியங்கள்லாம் நடந்திருக்கு, அப்ப அவளை வந்து கைவிட முடியாது அப்படிங்கிற அந்த கருத்துல போயிருந்தீங்க.
லக்னேசனே 8ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த மாதிரியாக இருக்கின்றது. செவ்வாயோடு அந்த கேது சேர்ந்திருக்கிறார். ஆகையினால அவள் வந்து ஒரு துணை தேடி வருகின்றாள். நீங்க தான் எப்படி இருந்த போதிலும் பிரத்தியாருக்கு வந்து ஒரு தன்னை நம்பி வந்தாச்சுன்னு சொன்னா அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு மனோபாவம் உங்களுக்கு எப்பயுமே உண்டு. அவன் நல்லவனோ கெட்டவனோ, நல்லவளோ கெட்டவளோ, அப்படி எப்படி யார் வந்தாலும் சரி ஒரு அடைக்கலம்னு சொல்லி வந்தாச்சுன்னு சொன்னா அது எந்த மாதிரியாக எதிர்ப்பானாலும் சரி அதெல்லாம் மீறி அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. நீங்க தான் போர் வீரனாச்சே, அதனால உண்டு. அப்படி இருக்கின்ற காரணத்தினால இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி பெண் தொடர்பு வலுவடையக்கூடிய கட்டமாக இருக்கின்றது. அதே சமயத்தில் உங்களுடைய ஏழாம் இடத்தை குரு பார்வையிடுகின்றார். இந்த இடத்துல குரு பார்வை, அதைத்தான் சொன்னேன், உங்களுடைய லக்னேசன் இருக்கின்ற சிம்மத்துக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலே பலவாரியாக உங்களுக்கு இந்த குரு பகவான் சப்போர்ட்டும் இருக்கின்றது. செவ்வாய்க்கு 11ல இருக்கிறார். ஆக நீங்க தொட்டது தொலங்கும், விளங்கும், விருத்தியாகும், கௌரவம் கிடைக்கும், செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தொடர்புகள் வலுக்கின்ற போது உங்களுக்கு சில முன்னேற்றங்கள் கிடைக்கின்ற காரணத்தினால உங்களையும் ஒன்றும் சொல்ல முடிய மாட்டாங்க. அதை விட்டுருப்பா அப்படின்னு சொல்ல, சாமி இதை வச்சு தான் சாமி வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு, எனக்கு 4 காசு சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆக இந்த மாதிரி காரணங்கள் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது நீங்க ஆட்டோமேட்டிக்கே சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரியாக இருக்கின்றது. ஆக 4 என்பது 8ஆம் வீடு 4ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால அந்த வீட்டின் சிறப்பு உங்களுக்கு கிடைக்கின்றது. அடுத்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். உங்களுடைய 12ஆம் வீடு என்பது மீனம். அந்த வீட்டை பார்க்கின்றார். அந்த வீட்டுக்கு 12ஆம் இடத்துல சனி இருக்கார். அதாவது 12ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல சனி இருக்கார். ஐயப்பா அயன சயன போக பாக்கியத்தை தங்கு தடையின்றி வழங்கக்கூடிய வகையிலே சனியும் செயல்படுகிறார், செவ்வாயும் செயல்படுகின்றார், கேதுவும் இருக்கின்றார், குருவும் இருக்கின்றார். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை அமைப்பு சிறப்பாக இருக்கின்றது. அதே போல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கின்றது. ஏன்னா கேது வந்து இங்கே லட்சண பொருந்தி நல்ல பலத்தோடு இருக்கின்றார். கெட்ட கிரகமாக இருந்த அசுப கிரக வரிசையில இருக்கக்கூடிய கிரகங்களாக ரெண்டு பேரும் இருந்தாலும் கூட ரெண்டு பேருமே ஒரே நிறத்தை ஒத்தவர்கள். ஒருத்தருக்கு நிழல், ஒருத்தருக்கு வந்து உருவம், ரெண்டுமே அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஆகையினால சில எதிரிகளை புறமுதுகிட்டு ஓடச் செய்யக்கூடியதற்கு சில தில்லாலங்கடி வேலைகள் எல்லாம் தீட்டுவீங்க, தீட்டி அவங்களெல்லாம் ஓச்சு கட்டிடுவீங்க. அப்படிப்பட்ட கட்டம். ஆக தொழில் வியாபாரத்துல வந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல வந்து விடுகிறது. தொடர்ந்து இப்ப செவ்வாய் வந்து ஆரோக்கியம், ஆரோகண கட்டம், ஆரோகண கட்டத்துல இருக்கின்ற காரணத்தினால அவர் மகரத்துல போய் உச்சம் பெறுகின்ற வரைக்கும் சொத்து பத்துக்கள் சேர்ந்துரும். சில பேர் சொந்த வீடே கட்டிடுவாங்க. இப்ப சிம்மத்துல இருக்கிற செவ்வாய் வந்து மே மாதம் ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கு அடுத்து கன்னிக்கு போவார், துலாத்துக்கு போவார், விருச்சிகத்துக்கு போவார், தனுசுக்கு போய் மகரத்துல போய் முடிஞ்சு கும்பத்துக்கு போறதுக்குள்ள இந்த மாதிரி இந்த வீச்சுக்குள்ள வர்றதுக்குள்ள இதுக்குள்ள இடையில வந்து வக்ரகதியாக வேற வருவார். ஆகையினால இப்படிப்பட்ட நிலைப்பாட்டுக்குள்ள வர்றதுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக சொத்து சுகங்கள் சேர்ந்துரும். இதுக்கு இடையில பாருங்க, 2026 மார்ச்ல தான் சனி பெயர்ச்சியே வருது. அவர் மாறுறதுக்குள்ள உங்களுக்கு 3 தலைமுறைக்கு வேண்டிய சொத்துக்கள் சேர்ந்துரும். ஆகையினால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லபடியாக இருக்கின்றது. இப்ப செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு வந்தது உங்களுக்கு சால பலம், அப்படிப்பட்ட ஒரு பலத்தோடு காணப்படுகின்றார். ஆக உங்களுக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கிறது, நல்ல யோகத்தோடு இருக்கின்றார். முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட 95% யோகம் அருமையாக கொடுப்பார் மேசராசிக்காரர்களுக்கு. 2ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். அதாவது உபய கலஸ்திரத்திற்கும் ஏதாவது வீடு, சொத்து சுகம் வாங்கி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கை தொடங்குகின்றது. குடும்பம் பெரிய குடும்பமாக உங்களுக்கு விரிவடையக்கூடிய காலகட்டம். மூன்றாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே முன்னை விட இப்ப தைரியம் பல மடங்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. சுகம் பெருகுகின்றது. அதான் எப்பயுமே கொடுத்து வைத்த அந்த யோகம், அந்த கொடுத்து வச்ச தர்ம கர்மாதிபதி யோகம் முந்தைய ஜென்மத்துல செஞ்சிருக்கிறீங்க, அந்த யோகம் இப்பொழுது புகுந்து விளையாடும். இந்த மாதிரியான யோக அமைப்புல இந்த மேசராசியிலே பிறந்த உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. தைரியம், வீரியம் அருமையாக இருக்கின்றது. போட்டி பொறாமைகள் இவைகளெல்லாம் அடித்து துவைத்து எடுத்துவிட்டு வாழ்க்கையை திறம்பட கையாளக்கூடிய ஒரு யுத்தி உங்களுக்கு உண்டாக போகின்றது. 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் சுகம், கல்வி சிறப்பாகத்தான் விளங்கும். குடும்பத்தில் அந்த தாயின் சம்பந்தப்பட்டவர்களுடைய ஒருத்தருடைய குடும்பத்தில் சில குழப்பங்கள் இருக்கும். அது நீங்க போய் தலையிட்டதுக்கு அப்புறம் தான் அது சரியாகும். அடுத்தபடியாக 5ஆம் இடத்துக்கு 1ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே குலதெய்வத்தின் அருள் இப்பொழுது சிறப்பாக இருக்கின்றது. குலதெய்வத்தை வணங்குவதற்கு முன்னால நான் ஒரு சிறிய யோசனை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாமலே கூட இருக்குது. உங்களுடைய மூன்றாவது தலைமுறை பின்னோக்கிய மூன்றாம் தலைமுறை, அதாவது உங்க தோப்பனார், அதாவது உங்க தகப்பன், அந்த தகப்பனுடைய தகப்பன், அதுதான் முதல் தலைமுறை. அதுக்கு முந்தின தகப்பன் அது இரண்டாம் தலைமுறை. அதுக்கு முந்தின தகப்பன் அவர் யாரோ அவருடைய பேரை மட்டும் கேட்டு அவருக்கு அவருடைய நினைவாக நீங்க செயல்படுங்கள். அதுவே குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு குலதெய்வத்தினுடைய வழிபாடு நடத்தப்பட்டது போல ஆகும். அதை விட அதுக்கு முன்னால தன் தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய சம்பிரதாயங்கள், அவங்களுக்கு வேண்டிய எல்லா சௌரியங்களையும் பண்ணி கொடுங்க, அது முக்கியம். தன் தாய் தகப்பனை விட்டு விட்டு குலதெய்வத்துக்கு 1000 போய் செஞ்சாலும் கூட அது வந்து கணக்குல எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது, கடலில் பெய்த மழையாக போயிடும். ஆகையினால முதலில் தன் தாய் தகப்பன், அதுவே கண் கண்ட தெய்வம்.
இந்த கண்கண்ட தெய்வத்தை மனம் குளிரச் செய்து மற்றவங்களுக்கு செய்யுங்க, அது கணக்குல எடுத்துக்கொள்ளப்படும், புண்ணியத்துல ஆக்டிங் ஆகும். இதெல்லாம் விட்டு போட்டு வேற ஏதோ ஒரு சாமியார், அந்த சாமியார், இந்த சாமியார் அதில் போட்டா உள்ள வச்சு பிரயோஜனம் இல்லை. தன் தாய் தகப்பனை மனம் கோணாமல் வைத்துக் கொள்வதுதான் மிக மிக முக்கியம். இங்க விட்டுட்டு தும்ப விட்டுட்டு வாழ பிடிக்க கூடாது. இவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் இவங்களை காயப்படுத்திட்டு செஞ்சுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணால் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இந்த இடத்தில் இதை முதல்ல கடைபிடிக்கும். தன் தாய் தகப்பன், தாய் தகப்பன்ல இருந்து மூன்றாவது தலைமுறை அந்த அவங்களுடைய தாய் தந்தையருடைய பேர் எடுத்து நீங்க என்ன செய்யணுமோ அதுக்கு நீங்க அந்த மாதிரி பண்ணுங்க. குலதெய்வத்துக்கு செஞ்சது போல நினைச்சு செய்யுங்க, வழிபடுங்கள். அது கட்டாயம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், எப்பேற்பட்ட சிக்கல் இருந்து விடுபட வைக்கும். அடுத்து பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் நல்லபடியாக இருப்பாங்க. 6ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே கடன் காட்சிகள் எல்லாம் வரவு நிறைய வருகின்ற காரணத்தினாலே கடன் காட்சிகள் எல்லாம் அடையும். 7ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலே செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே அந்த பெண் மூலமாக, பிரத்தியாருடைய தொடர்பு பெண் மூலமாக உங்களுக்கு வருமானம் பெருகத் தொடங்கும், நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. 8ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஆயுள் நல்லபடியாக இருக்கின்றது. 9ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்திலே செவ்வாயும் கேதுவும் இணைய பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு ஏதாவது குறைகள் ஏற்படத்தான் செய்யும், ஏற்படும். அதை நீங்கள் உடனுக்குடன் சரி செய்யக்கூடிய முயற்சியில ஈடுபட்டீர்களே ஆனால் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவார், ஆயுள் நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக 10ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே மறைமுகமாக தொந்தரவு கொடுத்து வந்த தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் தொந்தரவு கொடுத்து வந்தவர்களை கேது ஓட ஓட விரட்டிடுவார். செவ்வாய் கூட சேர்ந்ததுனால விரட்டி அடிச்சிருவார். அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல சனி ராகும் குருவுடைய பார்வை, அந்த செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் 11ஆம் இடத்துல குரு இருக்கின்றார். ஆகையினால செவ்வாயோட சேர்ந்த கேது விரட்டி விரட்டி அடிப்பார். ஆகையினால உங்கள் தொழில் வளம் பெருகும், வியாபாரம் முன்னேற்றம் அடையும். அதே போல உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகிவிடும், அருமையாக விலகும். நல்ல மரியாதை மூத்த அதிகாரிகளோடும் இளைய சபார்டினேட் கிளாஸோடும் உங்களுடைய நல்ல நட்புகள் மேலும் மேலும் தொடர வைக்கும். நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பணிச்சுமை குறையும். அதே போல தொழிலில் நல்ல ஒரு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அடுத்தபடியாக 11ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே லாபங்கள் பொங்கி பெருகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் தடையின்றி கிடைக்கும், வருமானம் ரெட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. அது ஜூலை 31ஆம் தேதிக்குள்ள கிடைத்துவிடும். 12ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஒழுக்கம் தவறப்படும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அதில் கண்ணும் கருத்தமாக இருந்து இருக்கிறது பாருங்க. குடும்பத்தில் மற்ற பிரச்சனைகள் உருவாகாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். அயன சயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி சிறப்பாக விளங்குகின்றது. நன்றி, வணக்கம்.